நம்ம தலை dhoni க்கு வந்துட்டு லாஸ்ட் சீசனுங்க. அவர் 6வது முறை கப்பு ஜெயிச்சு செம்மையாக செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்றே சொல்லலாம். சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் அது உறுதியாயிருச்சுங்க. என்ன ப்ரோ இந்த உலகத்தில் இருக்கீங்களா இல்லை முட்டாள்தனமாக ஏலியன் உலகத்தில் இருக்கீங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த உலகத்தில் தான் இருக்கேன். ஒரு செம்ம மாசிவான அப்டேட் வந்திருக்குங்க. அதாவது இவங்க வந்துட்டு ஃபைனல் போயிட்டாங்க சிஎஸ்கே, அதாவது கப்பையே கையில் எடுத்துட்டாங்க. ஓகேவா? ஏன் இவ்வளோ ஆழமாக சொல்கிறேன்னா சென்னை மண்ணில் தான் ஃபைனல் நடக்குது. ஓகே, இன்னொரு மாசிவ் அப்டேட் என்னென்னா RCB வந்துட்டு Playoff குவாலிஃபைடு. என்ன ப்ரோ அச்சரா வேற லெவல்யா வரே வா செம்ம அப்டேட் கொடுக்குறீங்களே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மைதான். ஓகே, இதோட தியரி என்ன ப்ரோ, எதனால இப்படி மென்ஷன் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு எல்எஸ்ஜி அண்ட் டிசி மோதுறாங்க. ஓகேவா? லக்னோ டீமில் உங்களுக்கே தெரியும், அதாவது நம்ம கோயாங்கோ வந்துட்டு பிரித்து எடுத்துட்டார் என்றே சொல்லாங்க கேஎல் ராகுல. அதுவும் ஹைலைட் என்னன்னா அவங்க பொண்டாட்டியோட போய் பொறிச்சு எடுத்துட்டார் என்றே சொல்லலாம். என் பொண்டாட்டி சொன்னாடா இவன் தெம்பில்லாத பையன் எதுக்குமே சரியாக வரமாட்டான், எதுக்குமே சரியாக வரமாட்டான்னு, நான் தான் எல்லாத்துக்கும் இவன் சரியாக வருவேன்னு உன்னை எடுத்தேன் பத்தியா, கடங்காரன் என் வீட்டில் நிற்கிறான்டா, 8000 கோடிடா, 8000 கோடி கொடுத்து லக்னோவை எடுத்தேன், இப்படி மோசம் பண்ணிட்டீடா மோசக்காரா அப்படின்னு கட்டுமையான திட்டு. ஆண்டி ஆண்டி பசங்களாம் பார்க்குறாங்க ஆண்டி, உள்ளே கூட்டிகிட்டு போய் மாணவரியாக செருப்பு எடுத்து கூட அடிங்க நான் வாங்கிக்கிறேன், ஆனால் இங்கே பேசாதீங்க ஆண்டின்னு கேஎல் ராகுல் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாரு. ஆனால் கோயாங்க பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்து பொறிச்சு எடுத்துட்டாருன்னு வைங்களேன். இந்த நிலையில் அதாவது என்னங்க சொல்கிறது, தூக்கில் தொங்குற நிலமை தான் அந்த கோயாங்கோ. 8000 கோடி வந்துட்டு கிட்டத்தட்ட லாஸ் ஆமாங்க. அந்த டீம் வந்துட்டு மிகப்பெரிய லாஸ் ஆகியிருக்காங்க. நாங்கள் தூக்கில் தொங்குற நிலைமை வந்துருச்சு, தாடி நாங்கள் மட்டும் சாக மாட்டோம், உன்னையும் சேர்த்து தாண்டா தொங்க விடுவோம்னு சொல்லிட்டு கேஎல் ராகுலை மிரட்டியிருக்காங்க. அந்த பக்கி பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் ஜில்லாலேயே இல்லையாமாங்க. இந்த நிலையில் அதாவது இன்னைக்கு பிளேயர்களோட ட்ராவலே பண்ணலையாமா கேஎல் ராகுல். ஓகேவா? பட் இருந்தாலுமே மிகப்பெரிய லெவலில் கோயாங்க மிரட்டி இன்னைக்கு விளையாடு, 2 மேட்ச் ஜெயிச்சா நம்ம பிளே ஆஃப்குள்ளே போயிடலாம், Playoff போயான்னு இல்லை உன் சங்க கடிச்சு போடுவேன்னு மிரட்டி விட்டுருக்காருன்னு வைங்களேன். கேஎல் ராகுல் வந்து ஆடி போயிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா அவங்களாம் என்னங்க சொல்கிறது, பில்கேட்ஸ் மாதிரி பணக்காரவங்க, இப்படி நினச்சாங்கன்னா சிக் அப்படின்னு போயிடும். ஓகேவா? ஓகேங்க. இந்த நிலையில் இன்னைக்கு மேட்ச்சில் வந்துட்டு யார் வின் பண்ணணும், சிஎஸ்கே பாயிண்ட் ஆஃப் லையும் சரி அண்ட் RCB பாயிண்ட் ஆஃப் லையும் சரி. ஜோதிட சிறுவன் அபிகானந்த் பிரில்லியண்டாக கணிச்சிருக்காரு, டிசி வின் பண்ணணும். ஏன்னா சென்னை அணிக்கு மிகப்பெரிய குடைச்சல் கொடுக்கறது 16 பாயிண்ட் அவங்களால வர முடியும் எல்எஸ்ஜினால. 2 மேட்ச் இருக்குது, இன்னைக்கு தோத்தாங்கன்னா 14 பாயிண்ட், நெட் ரன் ரேட் வந்துட்டு டவுனில் இருக்குங்க. அதுக்கப்புறம் சிஎஸ்கே இன்னைக்கு எல்எஸ்ஜி தோத்துட்டாலே குவாலிஃபைடு ஆயிடுவாங்க, இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி RCBக்கும் 16 பாயிண்ட் இப்போ எல்எஸ்ஜி எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு Playoff வாய்ப்பே கிடையாது. 2 டீம் பாயிண்ட் ஆஃப்லையுமே வந்துட்டு இன்னைக்கு எல்எஸ்ஜி தோக்கணும். தோத்தா இவங்களும் 14 பாயிண்ட் வர முடியும். ஆல்ரெடி சிஎஸ்கே 14 point qualified, RCB 14 point வரும் பட்சத்தில் குவாலிஃபைடு. ஏன்னா டிசி எல்எஸ்ஜியை கம்பேர் பண்ணும்போது நெட் ரன் ரேட்டில் வந்துட்டு RCB டாப் டக்கராக இருக்காங்க. என்ன ப்ரோ RCB RCBன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிள்ளையை பாருங்கள், நான் டிஸ்பிளேல கூட கொடுக்குறேன். இந்த பிள்ளையை பார்த்தும் அதாவது RCB டீமை நீங்கள் பிடிக்கலன்னு சொன்னீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு ரசனையே இல்லை என்று தாங்க சொல்லணும். ஓகே, இப்போ டேரெக்டாக வந்துட்டு ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாம். ஜோதிட சிறுவன் அபிகானந்த் பிரில்லியண்டாக வந்துட்டு கணிச்சிருக்காருங்க. இன்னைக்கு வந்துட்டு மிஸ்ஸே ஆகாதுன்னு சொல்லியிருக்காரு.
என்ன ப்ரோ ஆனால் சில டைம் மிஸ் ஆகுது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், சமீபத்தில் ஜிவி அவங்க ஒய்ஃபை கழட்டி விட்டார் இல்லையா, விவாகரத்து பண்ணி விட்டாப்புல. இப்போ புது பிள்ளையே பிடிச்சி போச்சு. அந்த மாதிரி லைஃப்பில் வந்துட்டு பிடிச்சது பிடிக்காமல் இருக்கும், பிடிக்காத பிடிக்கும். அதனால் எல்லாமே கரெக்டாக நடந்துடாது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்க, டேரெக்டாக ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, செவ்வாயோட அதிபதியான நாள் தான். அண்டு ரிஷப் பண்டும் சரி, அண்டு நம்ம KL ராகுலும் ஒரே ராசி தான், துலாம் ராசி, சுக்கிரனோட அதிபதியில் இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே பக்கா பொருத்தம் பக்குவமாக இருக்குங்க. ஆனால் வந்துட்டு அங்கே நம்ம டீ கடை இருக்குது பார்த்தீங்களா, டீ காக்கு, அது வந்துட்டு புதனில் இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய பகை. ஆனால் இவங்க டீமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்காங்க. அதே மாதிரி பக்கோடா இருக்கார் இல்லையா, பக்கோடா வந்துட்டு விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்துக்கு வராருங்க. கேட்ட வந்துட்டு இன்னைக்கு சந்திராஷ்டம். அதனால் அந்த டீம் மிகப்பெரிய லெவலில் பகை. சேம் டைம் கோயாங்க வேற குறைச்சி விட்டதுனால அந்த டீம் நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க, சோத்துக்கு சத்த மாதிரி இருக்காங்கன்னு வைங்களேன். ஓகே, இன்னைக்கு வந்துட்டு டிசி தான் வின் பண்ணுவாங்க. இதனால தாங்க நான் ஆரம்பத்திலே சொன்னேன், RCB பிளே ஆஃப்குள்ளே குவாலிஃபைட் ஆயிடுவாங்க. அண்டு சேம் டைம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஃபைனல் வந்துடுவாங்க. சிஎஸ்கே எப்படி ப்ரோ ஃபைனல் வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா, கேகேஆர் டீமோட ஒரு மிகப்பெரிய மூலமே, அதாவது 90% அவங்க வெற்றியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 80% உழைப்பை கொடுத்தவர் நம்ம உப்பு தாங்க, சால்ட். ஓகேவா, பிரித்து எடுத்துட்டாரு. நீ ஏன்டா நல்லா விளாட்ற பாவின்னு நம்ம மொயின் அலி போகிற போக்கில் இந்த பையனையும் தூக்கிட்டு போயிட்டாருன்னு வைங்களேன் இங்கிலாந்து. ஏன்னா T20 world cup நடைபெற உள்ளது இல்லையா. இப்போ குழம்பி போயிருக்காங்க. ஏன்னா ஓவரால் பிளானே சால்ட்டை வச்சு தான் அங்கே அமைக்கப்பட்டது. இப்போ அவர் இல்லை, சேம் டைம் நரைன் வந்துட்டு அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காரு. சென்னை மண்ணில் தான் கேகேஆர் மோசமாக தோற்றுருக்காங்க. இப்போ சால்ட் இல்லாமல் புது ஓப்பனரை கொண்டு வரும்போது ஏகப்பட்ட கொலாப்ஸ் ஆகணும்னு வைங்களேன். அந்த டீமே அவ்வளோதாங்க, சோலி முடிஞ்சு. இது வந்துட்டு சென்னை அணிக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அப்போ கேகேஆர் தான் சிஎஸ்கேவோட ஃபைனல் வருவாங்க, அப்போ ஃபைனல் வின் பண்ணிடுவாங்க. அதனால தான் நான் ஆரம்பத்தில் அவ்வளோ பெரிய வைப் கொடுத்தேன். இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, கிரிக்கெட் நாலேஜ் உள்ளவங்களுக்கு தெளிவாக தெரியும். ஓகே, RCB எப்படி ப்ரோ வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ப்ரெடிக்ஷன் வந்துட்டு டிசி தான் வின் பண்ண போகிறாங்க. அப்போ எஸ்ஆர்ஹெச் தொடர்ந்து 2 மேட்ச் தோக்கும் பட்சத்தில், இவங்க சிஎஸ்கே வின் பண்ணும் பட்சத்தில் 14 பாயிண்டில் வந்துட்டு உள்ளே வந்துருவாங்க. ஓகேவா, அதனால ஒரு கல்லில் 2 மாங்கா ரெட்டிப்பு மகிழ்ச்சி என்றே சொல்லலாம். உடனே லக்னோ ஃபேன்ஸ் அனைவருமே கேட்பீங்களா, இன்னைக்கு நாங்கள் வின் பண்ண வாய்ப்பே இல்லையா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூரான் இருக்கார் இல்லையா, விசக்கடி பூரா, அவர் வந்துட்டு விஷத்தை கக்குனார்னா ஒரு 42 ரன் அடிக்கணுமாமா எழுதப்பட்டிருக்குங்க. விசக்கடி பூரா ஒரு 42 ரன் அடிச்சார்னா லக்னோ வின் பண்ணுவாங்களாமா. அப்படி லக்னோ வின் பண்ணாங்கன்னா RCB கிட்டத்தட்ட வீட்டுக்கு போனோமா தாங்க. பட் இந்த நிலையில் RCB ஃபேன்ஸும் சரி, சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே சரி ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த ப்ரெடிக்ஷனும் டிசி தான் வின் பண்ணுவாங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா.